கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோனா இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோனா என்ற தேவ ஊழியனின் வாழ்வில் வந்த நெருக்கம், கர்த்தரின் அடியானாகிய அவன் அவருடைய வார்த்தையை கட்டளையை அலட்சியம் செய்து தன் சுய சித்தத்தின்படி நடக்க முயன்றதால் வந்தது. அப்படி நெருக்கப்பட்ட சமயத்தில்தான் யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவனுடைய சத்தத்தை கேட்டு அவர் விடுதலை அருளினார். அன்பானவர்களே, யோனாவைப் போல் நீங்களும் கர்த்தருடைய வழிகளில் நடக்காமல் இருப்பீர்களானால் இன்றே மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிட்டு அவர் சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுங்கள். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.